பகுஜன் சமாஜின் முன்னாள் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக கொலையில் நேரில் பார்த்த சாட்சி முன்னிலையில் ஏன் அடையாள அணிவகுப்பு நடத்தவில்லை என நீதிபதி வேல்முருகன் அதிருப்தி தெரிவித்துள்ளார். மேலும் இவ்வழக்கை சிபிஐக்கு மாற்றக் கோரிய நிலையில் தீர்ப்பானது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, ஆம்ஸ்ட்ராங் வழக்கினை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என கூறிய நிலையில் தற்பொழுது இந்த தீர்ப்பானது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மேலும் நீதிபதி சில அதிருப்திகளை தெரிவித்துள்ளார். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஆண்டு ஜூலை ஐந்தாம் தேதி தனது வீட்டின் அருகே வெட்டி கொல்லப்பட்டார். இந்த வழக்கில் இதுவரை இருபத்தி ஏழு பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த வழக்கை செம்பியம் காவல்துறையினர் நியாயமாக விசாரிக்கவில்லை என்று கூறி விசாரணையை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளரும் ஆம்ஸ்ட்ராங்கின் சகோதரருமான கீனோஸ் ஆம்ஸ்ட்ராங் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு இன்று நீதிபதி வேல்முருகன் முன்பு விசாரணைக்காக வந்தபோது காவல்துறை தரப்பில் பதில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. அதில் காவல்துறை நியாயமான முறையில் விசாரணை மேற்கொண்டதாகவும் ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவியே காவல்துறையின் விசாரணையை திருப்தி அளிப்பதாக தெரிவித்ததாகவும் அதில் கூறப்பட்டிருக்கிறது. மேலும் அது அரசியல் கொலை இல்லை என்றும் இந்த வழக்கில் விசாரணை முடிந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுவிட்டதால் இந்த மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்போது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் கைது செய்யப்பட்டவர்களிடம் பெற்ற வாக்குமூலத்தின் அடிப்படையில் மட்டுமே காவல்துறை அவசர கதியில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளதாகவும் ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவியிடம் மேற்கொண்ட சாட்சி விசாரணையின் அடிப்படையில் காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையிடம் விசாரணை மேற்கொள்ள காவல்துறை தவறிவிட்டதாகவும் வாதம் வைத்திருக்கிறார். பின்னர் கொலையை நேரில் பார்த்த சாட்சியான ஆம்ஸ்ட்ராங்கின் சகோதரர் வீரமணி முன்னிலையில் கைது செய்யப்பட்டவர்களின் அடையாள அணிவகுப்பு ஏன் நடத்தவில்லை என்று காவல்துறை தரப்புக்கு கடுமையான அதிருப்தி தெரிவித்த நீதிபதி இந்த வழக்கின் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்திருக்கிறார். ராம்குமார்.
மூர்த்தி, தகவலுக்கு நன்றி.